வணக்கம் அனைவருக்கும். நான் உங்கள் ஜோதிடர் selvam. ஜோதிடத்து மேலே ஆர்வம் இருக்கவங்களுக்கும் சரி, ஜோதிடத்தை கற்றுக்கிட்டு இருக்கவங்களுக்கும் சரி, இல்லை ஜோதிடத்தை பற்றி ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கவங்களுக்கும் சரி, இந்த ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். பொதுவாக ஒரு ஜாதகத்தை நம்ம பார்க்கும்பொழுது என்ன பார்ப்போம்னா, இவங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது, என்ன பிரச்சனைக்காக நம்ம கிட்ட வந்திருக்காங்க, இவங்களுக்கு எப்படி சரியான ஒரு தீர்வை சொல்லணும், அந்த ஜாதகத்தில் இருக்கிற பிரச்சனைகளை ஃபைண்ட் அவுட் பண்ணியே ஆகணும். என்னென்ன மாதிரியான வழிமுறைகள் இருக்குது, நித்திய வேதைகள், அதை வச்சும் கண்டுபிடிக்கலாம். அதே போல் நல்ல ஒரு புரிதல் கிடைக்கும். இப்படியும் பார்க்க முடியும், இப்படியும் பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு புரிதல் கிடைக்கும். ஜோதிடத்துக்கும் அதுதான் தேவை. நாம் எவ்வளோ ஜோதிடத்துக்கு தரோமோ அதை விட அதிகமாக ஜோதிடம் நமக்கு திருப்பி தரும். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது பாதகாதிபதி, பாதகஸ்தானம். நீங்கள் படிச்சிருப்பீங்க ஜோதிடத்தில். அந்த பாதகஸ்தானம் அப்படிங்கிறத நம்ம எப்படி பயன்படுத்துகிறோம்? ஒரு லக்னம் இருக்கும், லக்னத்திற்கு பாதகஸ்தானம் படிச்சிருப்போம் இல்லையா? இது வந்து உங்கள் பேசிக்காக ஜோதிடம் படிச்சுக்கிட்டு இருக்க எல்லாருக்குமே கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன ராசிகள் எந்தெந்த ராசி கட்டங்களில் இருக்குது அப்படிங்கிறதும், அந்த ராசிகள் எதது சரராசி, ஸ்திரராசி, உபயராசி அப்படிங்கிறதும் கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இதில் நம்ம பாதகஸ்தானம்னு பார்க்க போகிறோம். சரராசி 11ஆம் இடம் பாதகம், ஸ்திரராசிக்கு 9ஆம் இடம் பாதகம், உபயராசிக்கு 7ஆம் இடம் பாதகம். இதுதான் நம்ம பேசிக்காக ஒரு அடிப்படை ஜோதிடத்தில் நம்ம பார்க்குறது. ஒரு உயர்நிலைக்கு போகணும், ஒரு ஜாதகத்தில் ஒரு பிரச்சனையை ஃபைண்ட் அவுட் பண்ணணும், இல்லை இப்படி தான் இந்த பிரச்சனை நடந்திருக்கும், இல்லை எப்படி தான் இந்த பிரச்சனை நடந்துச்சு அப்படின்னு நம்ம தேடிக்கிட்டு இருக்கும் போது இந்த மாதிரியான விஷயங்கள்லேருந்து ஒன்று நடந்திருக்கும், நாம் அதை கவனிக்காமல் விட்டுருப்போம். லக்னம் வந்து எதுவாக வேணாலும் இருக்கலாம். சரராசி எது, ஸ்திரராசி எது, உபயராசி எது அப்படிங்கிறது நமக்கு இப்போ தெரிஞ்சிருச்சு இல்லையா? இப்போ சரராசிக்கு 11ஆம் இடம் பாதகம் அப்படின்னா இது லக்னத்துக்கு மட்டும் பாதகம் கிடையாது, நல்லா புரிஞ்சுக்கணும். மேசம், கடகம், துலாம், மகரம் இந்த நாலுமே சரராசி. இந்த 4 சரராசிகளுக்கும் 11ஆம் இடம் எதுவோ அது பாதகஸ்தானம். இது நார்மலாக நமக்கு தெரிஞ்சது. உதாரணத்துக்கு மீனம்ங்கிறது உதார லக்னம், அது ஒரு உபய லக்னம். இந்த உபய லக்னத்திற்கு நேர் 7ஆம் இடமான கன்னி வீடு வந்து பாதகஸ்தானம் இல்லையா? இது வந்து பொதுவாக பார்க்கறது. இந்த ஸ்டெப்போட தான் நம்ம பார்ப்போம், பாதகாதிபதியினுடைய தொடர்பு இருக்கா அப்படின்னு பார்ப்போம். அடுத்த கட்டத்துக்கு போகணும். இப்போ லக்னம் மீன லக்னம், லக்னத்துக்கு 2ஆம் இடம் என்ன? மேசம். இந்த மேசத்துக்கு பாதகம் என்ன? மேசம் சரராசி. மேசம் சரராசி அப்படின்னா சரராசிக்கு 11ஆம் இடம் பாதகஸ்தானம். அப்போ 2ஆம் இடம் ஆகிய வருமானம் அப்படிங்கிறதுக்கும் குடும்பம் அப்படிங்கிறதுக்கும் பாதகம் எங்க இருக்குது? கும்பத்துல இருக்கு. சரிங்களா? லக்னத்துக்கு 12ஆம் இடம் தனம், குடும்பம், வாக்கு, ஸ்தானம் அப்படிங்கிற ஸ்தானத்துக்கு 11ஆம் இடம். லக்னத்திற்கு விரயஸ்தானம் தான் வருமானம் அப்படிங்கிறதுக்கு பாதகஸ்தானமா இருக்கு. பொதுவா நம்ம ஒரு ராசி கட்டத்துல நம்ம லக்னத்துக்கு பாதகஸ்தானம் என்ன, அதை தான் நம்ம பெருசாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். பாதகாதிபதியோட தசா நடக்குதா, இல்லை பாதகாதிபதியோட பார்வை இருக்கா, இப்படிங்கிறத பற்றி தான் நம்ம ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருக்கோம். ஆனால் ஒவ்வொரு ராசிக்கும் பாதகஸ்தானம்னு சொல்லப்பட்டது பாதகஸ்தானம் தான். ஒரு கிரகம் நிற்கிது அப்படின்னா அந்த கிரகம் நிற்கிறது எந்த ராசியோ அந்த ராசிக்கு எது பாதகஸ்தானமோ அந்த பாதகஸ்தானத்தினுடைய அதிபதியினோட சேரும் பொழுதும் பாதகம் தான். புரிஞ்சுதா? நம்ம உதாரணத்துக்கு என்ன லக்னம் பார்த்தோம்? மீன லக்னம் பார்த்தோம் இல்லைங்களா? இப்போ இந்த மீன லக்னம் அப்படிங்கிறது உபயராசி. உபயராசிக்கு 7ஆம் இடம் பாதகஸ்தானம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். மீன லக்னத்திற்கு 4ஆம் இடம், 7ஆம் இடம், 10ஆம் இடம் உபயராசிகள். அப்போ அந்த உபயராசிகள் ஒவ்வொன்றுத்துக்குமே 7ஆம் இடம் என்ன? பாதகஸ்தானம். அப்போ 4ஆம் இடம் அப்படிங்கிறது சொத்து, சுகம், வண்டி, வாகனம். அதுக்கு பாதகம் எது? தொழில். ஒரு காரு வாங்குறோம், ஒரு வீடு வாங்குறோம் அப்படின்னா அதுக்கு பாதகஸ்தானம் வேலை செய்யும். தொழிலில் ஒரு ப்ராப்ளம் வரும், தொழில்னால ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வரும். தொழிலில் நம்ம ஒரு விஷயம் நம்ம செய்கிறோம் அப்படின்னா நம்மளுடைய வண்டி வாகனம் இதில் ஒரு பிரச்சனையை கொடுக்கும். இப்போ 4 கார்னருக்கும் புதனும் குருவும் மட்டும்தான் அதிபதி. இப்போது இந்த புதனும் குருவும் ஒரு வீட்டில் போய் உட்காந்துருப்பாங்கல்ல, ஒரு சரராசியிலையோ ஒரு ஸ்திர ராசியிலையோ போய் அமர்ந்திருக்கலாம். அப்போது அந்த சரராசியில் அமரும் பொழுது அந்த சரராசிக்கு ஒரு பிரச்சனை கொடுக்கக்கூடிய இடம் இருக்கும்ல, 11ஆம் இடம். அந்த 11ஆம் அதிபதியோட சேர்க்கையோ பார்வையோ சம்பந்தமோ இருக்கக்கூடாது. மீன லக்னத்துக்கு 10ஆம் இடம்ங்கிறது கேந்திரஸ்தானமாக ஆயிடுது. அது மட்டும் இல்லாமல் அது தொழில் ஸ்தானமாக ஆயிடுது. இந்த தொழில் ஸ்தானம் சரலக்னத்தில் போய் உட்காந்து சரலக்னத்துக்கு பாதகாதிபதியோட தொடர்பு வருது அப்படின்னா ஒன்று 10ஆம் இடம் மூலியமாவோ அல்லது வண்டி வாகன சொத்து சுகம் மூலியமாவோ ஏதோ ஒரு சிக்கலை சந்திக்க போகிறாங்க, ஏதோ ஒரு பிரச்சனையை சந்திக்க போகிறாங்க. இவங்க போய் சேர்ற ஆள் இல்லை இவங்க கிட்ட சேர்ற ஆள் புதனோ குருவோ தான் மாறி போய் இன்னொரு ராசியில் உட்காருது. சரராசியிலையோ ஸ்திர ராசியிலையோ போய் அமரும் பொழுது இவங்க ஒரு இடத்த தேடி போகிறாங்க, அதனால பிரச்சனை. நல்லா புரிஞ்சுக்கணும். இதுவே 4 காரண ராசிகளில் ஏதாவது ஒரு கிரகம் வந்து உட்காருது, அந்த கிரகங்கள் எந்த ராசிக்கு பாதகஸ்தானம்னு பார்க்கணும். இப்போ சனி பகவான் வந்து 4ஆம் இடத்துலையோ 7ஆம் இடத்துலையோ 10ஆம் இடத்துலையோ உட்கார்றாருன்னு வச்சுப்போம். மிதுனத்திலேயோ கன்னிலேயோ தனுசுலேயோ வந்து சனி பகவான் வந்து உட்கார்றாரு அப்படின்னா அந்த சனி பகவான் யாராருக்கு பிரச்சனை அப்படின்னா 2ஆம் இடத்துக்கும் 3ஆம் இடத்துக்கும் பிரச்சனை. மீன லக்னத்துக்கு 2ஆம் இடத்துக்கும் 3ஆம் இடத்துக்கும் பாதகம் யார் செய்வார்னா சனி பகவான் தான் பாதகமாக இருக்கிறாரு. அவர் இந்த 4 காரணங்களில் போய் உட்கார்றாரு அப்படின்னா வீடு சார்ந்தோ சொத்து சார்ந்தோ நம்மளுடைய வாழ்க்கை துணை சார்ந்தோ நம்ம கூட்டாளிகள் சார்ந்தோ தொழில் பார்ட்னர் சார்ந்தோ நம்மளை தேடி ஒரு ஆள் வரான் அப்படின்னா நமக்கு வருமானம் சம்பந்தப்பட்டோ நாம் எடுக்கக்கூடிய முயற்சிகள் சம்பந்தப்பட்டோ ஏதோ ஒரு விதத்தில் பிரச்சனையாக இருக்க போறான்னு அர்த்தம். அவனால ஒரு பிரச்சனையை சந்திக்க போறோம்னு அர்த்தம். புரியுதா நான் சொல்ல வர்றது என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு புரிஞ்சுதா? ஒரு பாதகஸ்தானம் அப்படிங்கிறத நம்ம வெறுமனே ஒரு லக்னத்துக்கு மட்டும் பார்க்காம ஒவ்வொரு ராசிக்கும் பார்க்கணும். ஒரு கிரகம் நிக்குது அப்படின்னா அந்த கிரகம் நின்னதற்கு பாதகஸ்தானம் என்னவோ அந்த கிரகத்தினுடைய பார்வையோ சேர்க்கையோ சம்பந்தமோ இருக்கக்கூடாது. அதே போல வருமானம் சார்ந்த ஒரு பாவம் 2ஆம் பாவம் இயங்குது அப்படின்னா அந்த இரண்டாம் பாவம் இயங்கும் பொழுது இரண்டாம் பாவத்துக்கு பாதகஸ்தானாதிபதியுடைய புத்தியோ அந்தரமோ தசையோ நடக்கும்போது கவனமாக இருக்கணும். நாலாம் அதிபதியோட தசா நடக்குது அப்படின்னா நாலாம் இடத்துக்கு பாதகஸ்தானமும் லக்னத்துக்கு பாதகஸ்தானமும் ஒன்னா இருக்கிறானுங்கன்னு வச்சுப்போம். அப்போ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நம்மளை ஏதோ செய்ய போறாங்க. அதாவது ஜாதகருக்கு ஒரு பாதகத்தை பெரிய லெவல்ல கூட்டு சதியில செய்ய போறாங்கன்னு அர்த்தம். நாம உஷாரா இருக்கணும். நம்மளை ஏமாத்த போறாங்க, நம்பிக்கையின் பேர்ல மோசடி செய்ய போறாங்கன்னு அர்த்தம். ஏன்னா நம்ம லக்னத்துக்கு அது நட்பு வீடா இருக்கும், நட்பு கிரகமா இருக்கும். ஆனா ராசிக்குன்னு பாக்குறப்போ பாதகங்களை சொல்லக்கூடிய ஒரு ராசியா இருக்கும். எப்பவுமே பாதகம் அப்படின்னு சொல்லும் பொழுது பாதகத்தை கொடுக்கக்கூடியது அப்படின்னு எடுக்கக்கூடாது, சரிங்களா? பாதகத்தை காட்டக்கூடியது, பாதகத்தை சொல்லக்கூடியது, பாதகத்தை வெளிப்படுத்தக்கூடியது அப்படின்னு தான் புரிஞ்சுக்கணும். அப்பதான் நாம உஷாரா இருக்க முடியும். நானா எதுவும் பண்ணல, அதுவா எல்லாம் நடந்துச்சு அப்படின்னு நம்ம சொல்லக்கூடாது. அதை ஆராய்ந்து அறிந்து முடிவெடுக்கணும். ஒரு பிரச்சனை இருக்கு அப்படிங்கிறது தெரிஞ்சதுக்கு அப்புறமும் அந்த பிரச்சனையில போய் தலையை கொடுக்குறவன் தான் முட்டாள். பிரச்சனையை தெரிஞ்சுக்கிட்டு அதுல இருந்து தப்பிக்கிறதுக்கான வழியை தேடினா அவன் தான் அறிவாளி. இந்த விஷயம் கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். கண்டிப்பாக இதை ஜாதகங்கள்ல அப்ளை பண்ணி பாருங்க. நிறைய வியக்கத்தக்க பதில்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஒரு ஜாதகத்தை புதிய கோணத்தில் ஆய்வு பண்றோம் அப்படிங்கிற ஒரு மன திருப்தியும் இருக்கும். நிறைய புரிதல்கள், நிறைய கேள்விகள் வரும். உங்கள் கேள்விகள் அனைத்தையுமே நம்ம கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க, பதில் கொடுக்குறேன். வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், பாய்.